அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்ணின் கர்ப்பப்பையின் இரகசியங்கள். ஹுதைஃபத்துப்னு அசீதில் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விந்து கருப்பைக்கு சென்று 42 இரவுகள் கழிந்ததும் அதனிடம் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான். பிறகு மூன்றாவது 40 கழிந்த பின் அதற்கு உருவமளித்து அதற்கு செவிப்புலனையும் பார்வையையும் தோலையும் சதையையும் எலும்பையும் படைக்கிறான். பிறகு 42 நாட்கள் கழிந்ததும் அனுப்பப்பட்ட அந்த வானவர், யா அல்லாஹ், இது ஆணா பெண்ணா என்று கேட்கிறார். அப்போது உம்முடைய இரட்சகன்தான் நாடியதை தீர்ப்பளிக்கிறான். அவ்வாறே அந்த வானவரும் எழுதி பதிவு செய்கிறார். பிறகு அவர் இதனுடைய வாழ்நாள் எவ்வளவு என்று கேட்கிறார். பிறகு இதனுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு என்று கேட்கிறார். அப்போதும் உம்முடைய இரட்சகன்தான் நாடியதை தீர்ப்பளிக்கிறான். அதன்படி அந்த வானவரும் எழுதி பதிவு செய்துவிட்டு பிறகு தம் கையில் அந்த ஏட்டை எடுத்துக்கொண்டு வெளியேறி விடுகிறார். தமக்கு ஆணையிடப்பட்டதை விட அவர் கூட்டுவதுமில்லை, குறைப்பதுமில்லை. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5147 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.